அடுத்தா நம்ம அப்படி யோசிக்கும் போது நீங்க பல சமயங்கள்ல ரொம்ப கம்ப்ளீட்டா பொலிட்டிக்கலா மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்க பல சமயம் சொல்லியிருக்கீங்க. இப்போ குறிப்பா சொல்றதா இருந்தா ஜல்லிக்கட்டு வந்து நடத்தணும், அதை நடத்தாம தடை பண்றது சரியில்லை அப்படின்னு நீங்க வாலண்டியரா உங்களுடைய கருத்தை நீங்க சொல்றீங்க. இது வந்து பொலிட்டிக்கலா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க ஜல்லிக்கட்டு நடத்தணுமா நடத்த வேண்டாமான்னு ஒரு குரு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது பொலிட்டிக்கல் காமெண்டா நான் நினைக்கவே இல்லை. நம்ம இளைஞருக்கு, கிராமத்துல இருக்க இளைஞருக்கு வேற என்ன இருக்குது என்டர்டைன்மெண்ட்? இருக்கிறது ஒரு அட்வென்ச்சர். எந்த ஒரு அட்வென்ச்சரே இல்லைன்னா என்ன சொல்றீங்க தமிழுக்குலாம் அட்வென்ச்சர்னா?
ஒரு சாகசம், ஒரு சாதனை.
ஒரு சாகசம் பண்றதுக்கே இல்லைன்னா எல்லாம் சினிமா பாத்துக்கிறாங்க, சிப்ஸ் சாப்பிட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படி இல்ல, இளைஞரா இருக்கிறவங்க ஏதோ ஒண்ணு பண்ணணும் தானே சாகசம். வெளிநாட்டுல போனா மலை ஏறுறாங்க, இன்னொன்னு பண்றாங்க, எதோ இருக்குது அவருக்கு. நமக்கு ஒண்ணும் இல்ல, இருக்கிறது நமக்கு மாடு இருக்குது, மாடு கூட ஏதோ ஆடிக்கிறாங்க, ஆடிக்கூட்டுமே. அதுக்கு ஏதோ வெளியில இருந்து எடுத்து வந்துடுவீங்க நீங்க இந்த மாதிரி வேல்யூஸ், அனிமல் ரைட்ஸ், அது இது. இங்க மனிதனுக்கே ரைட் இல்ல, என்ன அனிமல் ரைட் பேசுறீங்க? அனிமல் ரைட் இருக்குது, இல்லன்னு இல்ல. வெட்டி சாப்பிடுறது ஆளு என்னத்துக்கு சொல்றாங்க இதுன்னு கேக்குறேன் நான். யாரு பேசுறது இந்த அனிமல் ரைட்ஸ்? வெட்டி சாப்பிடுற ஆளு பேசுறாங்க. இது என்ன மாதிரி பேச்சு? இவர் சும்மா விளையாடிக்கிறாங்க, இவருக்கு அடிப்படுது. இதுல யாரோ தப்பா பண்ணது, ஏதோ கொஞ்சம் அனிமல்ஸுக்கு ரொம்ப தேவையில்லாத ஹிம்சை கொடுக்குற ஆள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்த தடுத்தலாம், ஏதோ ஒரு ரூல்ஸ் கொண்டு வரலாம், இப்படிதான் பண்ணணும் விளையாட்டான்னு ரூல்ஸ் கொண்டு வரலாம். சும்மா நிறுத்திட்டு பேன் பண்ணிட்டோன்னா எப்படி? அதுக்கு அடுத்தது என்ன கொடுக்குறீங்க இளைஞருக்குன்னு கேக்குறேன்.
அதே மாதிரி இன்னொரு மோஸ்ட் கான்ட்ரவர்சியல் விஷயத்துல நீங்க உங்களுடைய ஒப்பீனியன் சொன்னீங்க, பசுவதை வந்து இருக்கக்கூடாது. ஆமா, மாடு பசுவெல்லாம்
நான் சொல்ல அப்படி. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு மாடு வெட்டி சாப்பிட்டுக்கணுமா, நீங்க உங்க வீட்டுல சாப்பிட்டுக்குங்க. நான் என்ன சொல்றேன், நம்ம நாட்டுல ஒரு அதிசயமான விஷயம் என்னன்னா, நாம 100 கோடிக்கு மேல நம்ம மக்கள், 120 கோடி மக்களுக்கு நாம உணவு கொடுத்துருக்குறோம். எப்படியோ ஒன்னும் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல அக்ரிகல்ச்சர், அப்படியும் நாம் பண்ணிருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா நம்ம பூமி அப்படி இருக்குது, ஒரு சத்தான ஒரு பூமி நம்ம கையில இருக்குது. ஆனா இப்போ நீங்க என்ன பண்ணீங்க, மாடெல்லாம் வெட்டி சவுதி அரேபியாவுக்கு நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணீங்க. இப்படி பண்ணீங்கன்னா உங்க டிராக்டர்னால பூமிக்கு சத்தம் கொடுக்க முடியுமா? ஒரு ஏக்கரை ஜமீன் இருந்தா கம்பல்சரியா பண்ணணும் கவர்மெண்ட், நான் சொல்றேன். ஒரு ஏக்கரை உங்ககிட்ட ஜமீன் இருந்தா ஒரு 5 6 மாடு 10 மாடு என்ன தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு மாடு இருக்கணும். மாடெல்லாம் வெட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டா நீங்க சாப்பிட்டுக்குங்க, எவ்வளவு சாப்பிட்டு போறீங்க? நீங்க சாப்பிட்டா எவ்வளவு சாப்பிட போறீங்க? ஒன்னும் பெரிய அளவுக்கு சாப்பிட மாட்டீங்க, நீங்க பண்ணிக்கங்க. ஆனா எக்ஸ்போர்ட் கட்டாயமா நிறுத்தணும். நிறுத்தல என்ன, நீங்க இன்னொரு 25-30 வருஷத்துல இங்க எது வளர்த்த முடியாது இந்த நாட்டுல.
சோ இந்த மண்ணுக்காக மாடு வளர்க்கறது தேவை.
ஆமா, அது மட்டும் இல்ல, மாடுன்றது இந்த ஒரு இதுக்கு நாம ஒரு பாஸ்டரல் கல்ச்சரல் சொல்றோம். நம்ம வளர்றப்போ நமக்கு வீடுன்னா வெறும் குடும்பம் இல்லை, மாடுன்றது நமக்கு குடும்பத்திலே எப்பவுமே இருந்தது. நான் சின்ன குழந்தைய வளர்றப்போ ஒரு குறிப்பிட்ட மாடு எனக்கு காட்டுறாங்க, நீ இதுலதான் நீ பால் கொடுக்குறேன்னு. அதுக்கு ஒரு பேர் இருக்குது. எங்க பாட்டியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, உங்க அம்மாக்கு அடுத்தது இதுதான் உனக்கு அம்மா, ரெண்டாவது அம்மான்னு சொல்றாங்க.
இதுதான் அதிகமாக.
அப்படி ஒரு உணர்வுடைய வளர்ந்துட்டு நாளைக்கு அதுக்கு வயசாயிடுச்சுன்னு வெட்டி சாப்பிட்டுடலாமா நானு? அப்படி உணர்வு வராது நமக்கு. அந்த ஒரு எமோஷன் இருக்கிறதுனால பேசுறாங்க சில பேர். அது மட்டும் இல்ல, மண்ணை காப்பாத்துக்கணும்னா மாடு இருக்கணும் நாட்டுல. நீங்க ஏதோ ஒண்ணு வெட்டி இவங்க வீட்டுல சாப்பிட்டா பண்ணிக்கிங்க, அது உங்க கர்மா. பட் வெளிநாட்டுக்கு பூரா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வெட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புறது கட்டாயமா நிறுத்தணும்,
ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சரியா புரிஞ்சுக்கிறேன் இருந்தா, மாட்டுக்கறி சாப்பிடலாமா வேண்டாமாங்கிற பத்தி நான் ஒப்பீனியன் சொல்ல, அதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, ஓகே.
கட்டாயமா பண்ணக்கூடாது.
இன் ஜென்ரலா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் செல்லிங்கோ அல்லது வந்து இந்த மாதிரி ரிலீஜியஸ் விஷயங்கள் தாண்டி மற்ற விஷயங்கள்ல ஜல்லிக்கட்டு வேணும் வேண்டாம், மரம் வளர்க்கணும் வேண்டாம், இந்த வாரம் இல்ல
இதெல்லாம் நீங்க பொலிட்டிக்கலா பாக்குறீங்க. நான் சொல்றது மக்கள் நன்மைக்கு இதெல்லாம் தேவையானது தானே.
நீங்க பொலிட்டிசைஸ் பண்றீங்கன்னு நான் சொல்லல. ஆனா இது எல்லாமே அரசியல்ல மிகப்பெரிய சர்ச்சை ஆகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க ஒரு கருத்து சொல்லும் போது உங்களுக்கு அதுலயும் ஒரு பெரிய ஆர்வம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு அரசியல் மேலேயும் ஒரு பார்வை இருக்குது அப்படின்னு.
அரசியல் மேல எனக்கு பார்வை இல்லை, மக்களுடைய நன்மை மேல எப்பவுமே எனக்கு பார்வை இருக்குது.
நம்ம ஆஃப் லேட்டா வந்து இந்த குருக்கள்லாம் வந்து சீரியஸான பாலிடிக்ஸ் பத்தி கமெண்ட் பண்றதும் பாக்குறோம். முன்னாடி சொன்ன மாதிரி பாபா ராம்தேவ் வந்து ஒரு கிளியரான ஒரு ஸ்டாண்டே கூட எடுத்தாரு. நீங்க இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் நீங்க யாரையும் பண்ணாட்டாலும் you have the vision அப்படிங்கிற ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த விஷயத்துல இப்படி தப்பு சரின்னு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் பத்தின ஒரு கைடன்ஸ் வந்து நீங்க கொடுக்குறீங்க.
எப்படி நாடு பத்தி கவனம் இல்லாம எப்படி வாழ முடியும்? நாடுன்னு என்ன, மண்ணா? மக்கள் தானே. மக்களுடைய நன்மை பத்தி கவனம் இருந்தா நாட்டுல என்ன நடக்கிறது, உலகத்துல என்ன நடக்கிறதுன்னு கவனம் இருக்கணும் தானே. நாட்டு பத்தி மட்டும் இல்ல, உலகத்து பாலிடிக்ஸ் எல்லாம் அந்தந்த தேசத்துல இருக்கும். நான் பேசுறேன், என்னத்துக்கு என்ன பாலிடிக்ஸ் என்டர் ஆகணும்னு இல்லை. மக்களுடைய நன்மை நம்ம பார்வையில இருந்தா என்னென்ன மாதிரி பாலிசி பண்றோன்றது முக்கியமானது தானே நமக்கு.